அர்ஜுனனும் கிருஷ்ணரும் ரொம்ப க்ளோஸ். அதனால ஒன்னும் கசின், ரெண்டாவது சொந்த தங்கையின் மணாளன், அதனால ஆத்து மாப்பிள்ளை, அதனால ரொம்ப க்ளோஸ். க்ளோஸா இருக்கிறதுனால அவர் சொன்னார், கிருஷ்ணா கொண்டு ரதத்தை நிறுத்து. கிருஷ்ணரும் நிறுத்தி விட்டார். இவர் என்ன கேட்டார், எதிர்க்க நிக்கிறது ரொம்ப தாத்தா மாதிரி தெரியுது, ஆச்சாரியனா இருக்கார், தெரிஞ்சவரா இருக்கார், எல்லாம் தம்பி, அவர்கள் உடம்பில் ஓடும் ரத்தமும் என் உடம்பில் ஓடும் ரத்தமும் ஒன்றல்லவா, நான் எப்படி யுத்தம் பண்றதுன்னு கேட்டார். கிருஷ்ணர் சாதாரணமா என்ன பண்ணிருக்கணும், நான் கூறுகின்றேன் யுத்தம் செய், அந்த நிருசிம்ஹாவதாரத்துல தூணை பிளந்துண்டு வந்த நேத்திரங்களை காமிச்சுதான் சண்டை போட்டிருப்பார். இவர் ஆரம்பிச்சுட்டார் கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம். அர்ஜுனனுக்கு நம்ம என்ன கேட்டோன்னே மறந்து போயிடுது. நம்ம சண்டை போடலாமா வேண்டாமான்னு கேட்டோம், இவர் என்னென்ன சம்பந்தா சம்பந்தம் இல்லாம சொல்லிட்டு இருக்கார். கிருஷ்ணருக்கு மைக் கிடைச்சுடுத்து, விடுவாளோ பேசிகிட்டே இருப்பா. அதனால போரும் அர்ஜுனன் கடைசியில சொல்லிட்டான், சண்டை தானே ஒண்ணும் போட்டு விடுறேன்னு விட்டான். அதனால இந்த கிருஷ்ணர் சொன்ன அத்தனை விஷயமும் உபனிஷத் சாரம். அதுலயும் பக்தி யோகத்தை சொல்லியிருக்கார். இந்த முப்பத்தி ரெண்டு பிரம்ம விதைகளில் ரொம்ப சிரேஷ்டமா இருக்கக்கூடிய பக்தி யோகம், அதற்கு உபாசனா சாதனான்னு பேர். அந்த பக்தி யோகத்துக்கு அங்கங்களை முதல்ல சொல்றார். அதாவது இப்போ ஒரு வேன் வந்து என்ன தூக்கின்னு போறதுன்னு வச்சுங்க, அதுக்கு ரெண்டு வீல் இருக்கு. அப்ப ஆக்சசரிஸ சொல்லணும். ஒரு வேன், அந்த வேனுக்கு ரெண்டு வீலு, வண்டியோட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்னு கண்ணதாசன் எழுதியிருக்காரா இல்லையா? அதனால ரெண்டு சக்கரங்கள் வேணும். ஒரு சக்கரம்ங்கிறது கர்மயோகம், இன்னொரு சக்கரம்ங்கிறது ஞான யோகம். அப்ப கர்மயோகத்தையும் ஞான யோகத்தையும் முதல் அத்தியாயத்திலேருந்து ஆறாம் அத்தியாயம் வரைக்கும் கிருஷ்ணர் சொல்றார். Chapter one to chapter six delineates both Karma Yoga and Jnana Yoga. Chapter seven to chapter twelve கிருஷ்ணர் தான் ரெண்டு வீல சொல்லிட்டாரே. இப்ப மெயின் பாடி அந்த வெஹிக்கிளை சொல்லணும். அந்த வெஹிக்கிளுக்கு தான் பக்தி யோகம்னு பேர். மத்தப் பரதரம் ந அந்யது கிஞ்சிதஸ்தி தனஞ்சய மயி சர்வமிதம் புரோக்தம் சூத்ரே மணிகணா இவன்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு மய்யாவேஷ்ய மனோயேமாம் நித்தியயுக்தா உபாசதே ஸ்ரத்தையா பரயோபேதாக தேனே யுக்த தமாமதாகான்னு ஏழாவது அத்தியாயம் தொடங்கி ஒன்பதாவது வித் அத்தியாயத்துல சொல்றார். இதுக்கு ராஜவித்யா ராஜகுஹ்யம்னு பேரு அர்ஜுனா, நான் உனக்கு ஒரு பெரிய சீக்கிரட்டை சொல்றேன்னு சொல்லிட்டு ஏழாம் அத்தியாயம் தொடங்கி பன்னெண்டாவது அத்தியாயம் வரை பக்தி யோகத்தை சொல்றார். அப்போ ரெண்டு வீலை பத்தி சொன்னது chapter one to chapter six, main vehicle பக்தி யோகத்தை சொன்னது chapter seven to chapter twelve. முடிச்சிருக்கணுமோனோ? அர்ஜுனன் அப்போதுதான் ஒரு பாரதியன் ஆகிவிட்டான், பிரஷ்ன சக்கரவர்த்தி. இந்த பன்னெண்டு அத்தியாயங்கள்ல என்னெல்லாம் சந்தேகம் இருக்குன்னு குறிப்பு வச்சுருந்தான். அதுல ஒரு ஒரு கேள்வியா கேட்க ஆரம்பிச்சான். நீ முதல் அத்தியாயத்துல இப்படி சொல்லிட்டு ஏழாவது அத்தியாயத்துல இப்படி சொன்னியே, மூணாவது அத்தியாயத்துல அப்படி சொல்லிட்டு ஒன்பதாவது அத்தியாயத்துல இப்படி சொன்னியே அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சான். கொஸ்டின் ஆன்சர் செஷனுக்காக chapter thirteen to chapter eighteen. அதனால முதல் ஆறு அத்தியாயம், மத்தியமத்துல ஆறு அத்தியாயம், கடைசியில ஆறு அத்தியாயம். இந்த பதினெட்டு அத்தியாயங்கள் எழுநூறு ஸ்லோகங்கள் சொல்ல வந்தது முப்பத்தி ரெண்டு பிரம்ம வித்தைகளில் உத்தமமா இருக்கக்கூடிய பக்தி யோகத்தை. இதையும் விரித்துரைப்பதற்காகத்தான் வந்தது பிரம்மசூத்திரங்கள். ஆயிடுத்து. இப்போ மூணு கட்டங்கள் ஆயிடுத்து. ஆனா இதுல ஒரு ப்ராப்ளம், இந்த பக்தி யோகம் எவ்வளவு வசதியா இருந்தாலும் அதே ஜன்மத்தில் செய்பவனுக்கு சாதகனுக்கு மோட்சம் கொடுக்குமான நிச்சயம் இல்லை. கொடுக்கலாம், கொடுக்காமலும் போகலாம். வெதர் ரிப்போர்ட் மாதிரி, மழை வருமான்னு கேட்டா வருமா, வரலாம், வராமலும் இருக்கலாம் சொல்ற மாதிரி கொடுக்கலாம், கொடுக்காமலும் இருக்கலாம். நமக்கு திண்ணமாக சொல்ல வேண்டும். அப்ப கிருஷ்ணரே என்ன சொல்றார், இந்த முப்பத்தி ரெண்டு பிரம்ம வித்யால ஒரு பிரம்ம வித்யா நிச்சயமா இதே ஜன்மத்தின் முடிவில் மோட்சம்னு சொல்றதுன்னார். எதுன்னு கேட்டா அதுக்கு நியாச யோகம்னு பேரு. அந்த நியாச யோகம் என்பதுதான் சரணாகதி. அது செய்பவனுக்கு உடனே கொடுக்கும். அந்த நியாச யோகம் என்கின்ற சரணாகதியை பத்தி சொல்ல வந்த ஒரு இதிகாச சிரேஷ்டம்தான் ஸ்ரீமத் ராமாயணம். அந்த ராமாயணத்துக்கு அதனாலதான் சரணாகதி வேதம்னு பேரு. அடுத்தா இப்ப எங்கெங்கெல்லாம் சரணாகதி இருக்கு அப்படின்னு சொல்லணும். இதை தேசிகன் ரொம்ப அழகா சொல்லின்னு போறார். இந்த நான் சொன்னேன், இந்த ஸ்கூல்ஸ்ல எல்லாம் போடுவா as discussed in the previous chapters அப்படின்னா என்ன அர்த்தம்? முன்னாடி படிச்சுன்னு வந்திருக்கணும்னு அர்த்தம் இல்லையா? ஏறத்தாழ நீங்கள்லாம் ராமாயணம் நிறைய தடவை படிச்சிருப்பேள், கேட்டிருப்பேள். அந்த நினைப்புல ஒரு ஒரு விஷயமா சொல்லின்னு வரேன். இப்ப இதுல யார் அது யாருன்னு கேட்டேன்னா நீங்க ராமானந்த் சாகர் கிட்ட தான் போய் கேட்டு அருண் கோவில பார்த்துட்டு வரணும். முதல் சரணாகதி தேவர்கள் செய்யக்கூடிய சரணாகதி. பெருமாள் க்ஷீராப்தியில இருக்கார். தேவர்கள்லாம் போய் முறையிடுறா. முறையிடும் போது சொல்றா, ரொம்ப பூமியில பாரம் தாங்க முடியவில்லை, அட்டூழியம் செய்யக்கூடிய ராட்சசால் ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டா, நல்லோர்கள் வாழ்வதற்கு கடினமாக இருக்கின்றது, நீயோ அவதாரங்கள் செய்து கொண்டே இருப்பேன்னு சொல்றியே, சம்பவாமி யுகே யுகேன்னு சொல்றியே. இப்ப இந்த அவதாரங்களை பத்தி சொல்லும்போது கொஞ்சம் டீட்டுவர் பண்றேன். மெட்ராஸ் முழுக்க அதுதானே, மெட்ரோக்காக டீட்டுவர் தானே பண்ணிட்டு இருக்கோம், உபன்யாசத்துலயும் பண்ணி விடுறேன். இப்ப உங்க இப்ப பெரியவாள்லாம் இதை கேட்க மாட்டா, நிறைய இளைஞர்கள் கேட்பா, நீ சொல்ற அவதாரம் எல்லாம் பாரத தேசத்துக்குள்ளேயே தானே இருக்கு, ஏன் கொஞ்சம் பெருமாள் ஆஸ்திரேலியால பண்ணப்படாத, ஃபிஜி ஐலண்ட்ஸ்ல ஒரு அவதாரம் எடுக்கப்படாதா, ஜப்பான்ல அவ்வளவு சுத்தமா இருக்கா, நல்ல மனுஷாளா இருக்கா, லேண்ட் ஆஃப் the rising சன்னு பேரு, அங்க இருக்கப்படாதா, சவுத் அமெரிக்கா காலியா இருக்கு, கீழே அமேசான் ஃபாரஸ்ட் வரைக்கும் ஆம் வரைக்கும் எல்லா சாமானையும் கொண்டு கொடுக்குறாங்க. அதனால அந்த அமேசான்ல போய் எல்லாம் நைமிஷாரண்யத்திலேயே எடுக்கணும், அமேசான் அரண்யத்துல எடுக்கப்படாதா கேள்வி வரும். பாவம் அங்க ஈலான் மஸ்க் அவ்வளவு நன்னா ஜம்முன்னு காரெல்லாம் படைச்சுட்டு இருக்கார், அவர் பக்கத்துல எடுக்கப்படாதா அப்படின்னு கேட்கலாம். கேட்கிற கேள்வி நல்லதுதான். ஏன்னா நமக்கு வேணா சமுத்திரம் கடக்கலாமா படாதான்னு ஒரு ரூல் இருக்கே ஒழிய பெருமாளுக்கு அதெல்லாம் கிடையாது. ஏகாதசி நமக்கு தான்.
பெருமாளுக்கு கிடையாது. ஞாபகம் வச்சுங்கோ. பெருமாள் வந்து சாதம் சாட்டார்னா ஏகாதசி, ஏன்னா அவர் என்ன பண்ணுவார் ஏகாதசி வச்சுட்டு இல்லையா? அதனால சமுத்திர ரூலுங்கிறது நமக்கு தான் இருக்கே ஒழிய பகவானுக்கு இல்ல. அப்ப எப்படி இதை புரிஞ்சுக்கிறது? பகவான் எல்லா இடத்துலயும் அவதாரம் எடுத்துன்னு தான் இருக்கார். ஆனா இது அவதாரம்னு சொல்றதுக்கு உண்டான வைதுஷ்ய பூர்த்தியோடு கூடியவர்கள் பாரத தேசத்துல இருந்தா புரிஞ்சுக்குங்க. இப்போ வால்மீகியாலதான் நமக்கு தெரியறது ராமர் ஒரு அவதாரம்னு. எப்படி சொன்னார் வால்மீகி? தெளிவா சொல்ல, ஒரு இடத்துல ரொம்ப சாமர்த்தியமா சொல்லிட்டார். ராமர் சீதா அப்படின்னு அழுதுன்னு வர்றார். அழுதுன்னு வரவர் அழுதுண்டே தானே போயிருக்கணும். திடீர்னு ஜடாயுவை பார்த்து கச்சலோகான் அனுத்தமா, நான் உனக்கு மோட்சம் கொடுக்குறேன் போன்னுட்டார். சாதாரண மனிதனால மோட்சம் கொடுக்க முடியுமா? இப்ப ரோட்ல ஏதோ ஒரு நாயை பாக்குறேன், நாயே நான் கூறுகிறேன் நீ மோட்சத்துக்கு போ, அது நம்மளை பார்த்து கொலைக்கும் முதல்ல, நீ போவியா? கொடுப்பவனுக்கு தானே சாமர்த்தியம் இருக்கணும். பின்ன ராமர் எப்படி சொல்லிவிட்டார்னா, அவருக்கே தெரியாம ஜடாயுவை பார்த்த உடனே பொங்கும் பரிவாலே அவர் அவதாரத்தை டக்குன்னு மறந்து டைலாக சொல்லிவிட்டார். அப்புறம் நாக்க கடிச்சுண்டார். அவருக்கு தெரியல பின்னாடி வால்மீகி இதை எழுதி வச்சிருவார்னு. கச்சலோகான் அனுத்தமான். அப்போ ராமர் ஒரு அவதாரம்னு சொல்லக்கூடிய சாமர்த்தியம் வால்மீகி கிட்ட இருந்தது. கிருஷ்ணர் ஒரு அவதாரம்னு சொல்லக்கூடிய சாமர்த்தியம் வியாசர் கிட்டயும் சுகர் கிட்டயும் இருந்தது. பெருமாள் எல்லா இடத்துலயும் அவதாரம் இப்பவும் எடுத்துட்டு இருப்பார், அம்சாவதாரம் ஆவேசிய அவதாரம். ஆனா இது அவதாரம்னு சொல்றதுக்கான சாமர்த்தியத்தை உடைய ஆச்சாரியர்கள் பாரத தேசத்துல பிறந்தா அப்படின்னு தான் நம்ம வச்சுக்கணும். இந்த அவதார கிரமங்களில் பகவான் கிட்ட முறையிடும் போது சித்த கந்தர்வ யக்ஷாஸ்ச ததஸ்துவாம் சரணம் கதாஹ த்வம் கதிஹி பரமாதேவ சர்வேஷாம் நః பரம் தப. தேவர்கள் வந்தா இந்திரனை முன்னிட்டு கொண்டு பிரம்மாவை முன்னிட்டு பெருமாள் கிட்ட க்ஷீராப்தியில சரணாகதி பண்ணும்போது பெருமாள் கவலைப்படாதீங்கோ கவலைப்படாதீங்கோன்னு. இது வந்து அபய முத்ரான்னு பேர். ஏன்னா ஒருத்தர் பயத்தோட வரார், ஏதோ ஒரு கலக்கத்தோட வரார், கவலைப்படாதீங்கன்னு சொல்ல வேண்டாமா? Don't worry don't worry don't வரின்னு. இதுக்கு அபய முத்ரான்னு பேர். யாரோ இதை கேட்டுன்னு வரார், இதோ நான் கொடுத்துட்டேங்கிறார், இதுக்கு வரத முத்ரான்னு பேர். இதுக்கு வரத முத்ரா, இதுக்கு அபய முத்ரா இருக்கட்டும். இது ரொம்ப ஆச்சாரியன் ஒரு சுவாரஸ்யமா ஆகமத்துல ஒரு கேள்வி கேட்டார். பெருமாள் சன்னதிக்கு போனா பெருமாள் இப்படி கை வச்சுட்டு இருக்கார். நம்ம உள்ள போறோம், நமக்கும் பெருமாளுக்கும் இந்த பேச்சு நடக்கிறதுன்னு வச்சுங்க. பெருமாள் பார்த்தார், நம்ம பக்கத்துல இந்த பக்கத்துல அக்கௌண்ட் வேற வந்துருது, எத்தனைலாம் பாவங்கள் பண்ணிருக்கோன்னு. அது பார்த்தா அபராத சஹசிரபாஜனம் பதிதம் பீம பவாரணவோதரேனர். பார்த்தா அது மூட்டை போயிண்டே இருக்கு. பெருமாள் இந்த லிஸ்ட பார்த்துட்டு நம்ம மேல ஒரு கோவக்கனலோட பாக்குறார். இத்தனை பாவங்கள் செய்துள்ளாயா? ஆமா சுவாமி. கவலைப்படாதே, டே கவலைப்படாதேன்னு சொல்றாரு பாருங்க. அது சொல்லக்கூடிய தோரணை பாருங்க. கவலைப்படாதேன்னு அப்படி சொல்லணும். Don't worry about that, do not worry at all, I'm there for you. இப்படி தானே சொல்லி அனுப்பணும். கவலைப்படாதே அப்படின்னு சொன்னா கவலைப்படணுமா படப்படாதானே எனக்கு தெரியல.
இந்த ஒரு கவலையோட நம்ம தாயார் சன்னதிக்கு போறோம். தாயாரை இப்படி கை வச்சுருக்கா. இதுக்கு புனருக்தி தோஷம்னு காவியத்துல உண்டு. சொன்னதையே திரும்பி சொல்றது. பல பேருக்கு ஒரு வார்த்தை பிடிச்சிருத்துன்னு வச்சுக்கோங்க, அதையே சொல்லிட்டுப்பா. ஆக்சுவலி ஆக்சுவலி ஒரு அவ பேச்சை கேட்டேன்னா ஒரு பத்து ஆக்சுவலி வந்துடும். பெருமாளும் இப்படி கையை வச்சுருக்கார், தாயாரும் இப்படி கையை வச்சுருக்கா. ஏன்னு கேட்டார், தாயாருக்கு புனருக்தி தோஷம் இல்லையா? இவர் என்ன சொன்னார், உன் பாவங்களை கண்டு நீ அஞ்சாதே அப்படின்னு கேட்டோம்னா அவ சந்நிதிக்கு போறோமா? அவரை கண்டு நீ அஞ்சாதே இல்லையா? வித்தியாசம் இருக்கே. அவரை பார்த்தெல்லாம் எங்க யாத்திராக்கெல்லாம் சில மாமாலாம் அப்படி in my room there is no towel. மாமி கிட்ட போய் மாமா இப்படி கே, ஐயா மாமா கோவத்தெல்லாம் யாரு கண்டுப்பா விடுங்கோ, மாமிக்கு தெரியும் இவர் கோவத்துக்கு வேல்யூவே இல்லைன்னு. அந்த மாதிரி தாயார் இப்படி கையை வச்சுட்டு இருக்கா. சித்த கந்தர்வ யக்ஷாச்ச ததஸ்துவாம் சரணம் கதாஹ த்வம் கதிః பரமா தேவ சர்வேஷாம் நః பரம் தப. அப்போ பகவான் அபயம் சொன்னாராம். பயம் தியஜத பத்ரம் வோ ஹிதார்த்தம் யுதி ராவணம் சபுத்திர பௌத்திரம் சாமர்த்தியம் சமந்திரி ஜாதி பாந்தவம். கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன்னு சொல்லி பகவான் அனுப்பிச்சார். அப்போ முதல் சரணாகதி பாலகாண்டத்தில் தேவர்கள் சிஷ்டரக்ஷணத்துக்காக சாது பரித்ராணத்துக்காக பகவான் கிட்ட சரணாகதி பண்ணா, பண்ண சரணாகதி பகவான் கிட்ட பலிச்சது. பகவான் கவலைப்படாதீங்கன்னார், பலன் கிட்டிட்டு ராமராக பிறந்தார். அப்போ முதல் சரணாகதி பலிச்சது, டிக். ரெண்டாவது சரணாகதி, இது பாலகாண்டத்துக்குள்ள உங்களுக்கு நான் சொன்னது ஞாபகம் இருக்கான்னு தெரியல. ராமர் மிதிலோபவனத்துக்குள்ள போயிட்டு உள்ள போறார். அப்பதான் அகல்யா சாப விமோச்சனம் நடந்துடுறது. அப்போ சதானந்தர் ஓடி வர்றார். அகல்யா கௌதமர் பிள்ளை. அவருக்கு ஒரே சந்தோஷம், அம்மாக்கு கடைசியில சாப விமோச்சனம் கிடைச்சு கொடுத்தேன். அதுக்கு காரணம் யாருன்னு தெரிஞ்ச உடனே ராமன். ராமனை இங்கே வழ வச்சது யாரு? The one who facilitated Rama's arrival to Mithila, விஸ்வாமித்ரர். அந்த சந்தோஷத்துல அந்த ஆர்ப்பரிப்புல என்ன பண்ணி விடுறார் சதானந்தர், விஸ்வாமித்ரருடைய பூர்வ சரித்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார் ராமருக்கு. அது பாலகாண்டத்துல பதினஞ்சு சர்க்கங்கள் விஸ்வாமித்திரர் கதை. நீங்க என்னன்னா ராமாயணனா முழுக்க ராமருதுன்னு நினைச்சுட்டு இருக்கீள். ராவணனை பத்தி ஒரு பத்து சர்க்கம், விஸ்வாமித்திரரை பத்தி பதினஞ்சு, அவர் வடக்குக்கு போனார், தெற்குக்கு போனார், கீழே போனார், அங்க போனார், இந்த கதையெல்லாம் சொல்லின்னு வருவார். சொல்லும் போது என்ன ஆகும், விஸ்வாமித்திரர் முன்னாடி ஒரு க்ஷத்ரியனாக இருந்தார், கௌஷிகராக இருந்தார். அவர் வெவ்வேறு இடங்களுக்கு போயிட்டு யுத்தமெல்லாம் செய்து ரிஷியாகி ராஜ ரிஷியாகி பிரம்ம ரிஷியானார் அப்படின்னு ஒரு கதாபிரசங்கம். அதுல இன்னைக்கு நம்ம புஷ்கர்னு சொல்றோம். ராஜஸ்தானத்துல பகவான் தீர்த்தாமாவே இருக்கார். அந்த புஷ்கர கரையில உட்கார்ந்து இருக்கும்போது அயோத்தியால இருந்த ராஜா அம்பரீஷன் என்கின்றவன் ஒரு யாகம் செய்து அதற்கு அனுகுணமாய் ரொம்ப ரேரா நரபலி வேணும்னு ஒரு ஆக்ஞை வருது.
இந்த நரபலி வந்து தூணு கேட்ட உடனே இவ யாரு, என்ன சம்படி ஹேஸ் டு வாலண்டியர், யாராவது வாலண்டியர் பண்ணுவாரா, எங்க விட்டுங்கன்னு சொல்லிட்டு யாராவது சொல்வாளா? இவர் என்ன பண்றார், போறார். மவுண்ட் அபூன்னு பேர் இன்னைக்கு அராவளி கிட்ட மவுண்ட் அபூன்னு பேர் ராஜஸ்தான்ல, அதுக்கு பிருகுத்துங்கம்னு பேர். அங்க போய் ரிஷி கிட்ட கேட்கிறார். அவர் மூத்த பிள்ளையை கொடுக்க மாட்டேன்ட்டார். ஏன்னா நான் போயிட்டேன்னா அந்திம சம்ஸ்காரம் பண்றதுக்கு ஆள் வேணும்னார். பத்னி சொல்லிட்டா கடைசி பிள்ளையை கொடுக்க மாட்டேன், இதுதான் என்னுடைய ப்ரொடக்ஷனுக்கே மங்களம் பாடித்து, அதனால கடைசி பிள்ளை, பொதுவாவே கடைசி பொண்ணுக்கே சுபா மங்களான்னு பேர் வச்சிருவா, ஏன்னா ஏறக்குறைய அவ தான் ப்ராசஸையே முடிச்சான்னுட்டு. அதனால அந்த கடைசி பிள்ளையை கொடுக்க மாட்டேன்னுட்டார். நட்ட நடுப்புல ஒரு பிள்ளை மாட்டின்றது. சரி நானே போறேன்னு அது போயிடுத்து. அதுக்கு சுனஷேபன்னு பேர். அந்த சுனக்ஷேபன் போகும்போது அது உள்ளுக்குள்ள என்னவோ அப்பா அம்மா அமுச்சுட்டா, எனக்கு இன்னும் உயிர் வாழ வேண்டும் என்கின்ற ஆசைன்னு சொல்லிட்டு போகும்போது சொந்த குடும்பத்தில் வந்த விஸ்வாமித்திரரை பார்த்துடுத்து. விஸ்வாமித்திரர் கிட்ட போனோம்னு சொல்லிடுத்து, மாமா மாமா நான் கொஞ்சம் வருஷம் நன்னா இருக்கணும், இதுக்காக வழி சொல்லுங்கோ. அவர் சொல்லிட்டா நாளைக்கு எப்படி இருந்தாலும் உனக்கு நன்னா அலங்காரம் பண்ணி மஞ்ச தண்ணியில தீர்த்தாமாடி யூபஸ்தம்பத்துல கட்டிடுவா. எப்பவுமே அலங்கிருத்திய சிரச்சேதம்னு பேர். எதை வெட்ட போறாளோ அதுக்கு நல்லா அலங்காரம் பண்ணுவா, எல்லாம் அலங்காரம் பண்ணுவா. ஆமா மாமா நான் போயிடுவேன், என்ன பண்றதுன்னு கேட்டுது. அப்போ உடனே சொன்னார் விஸ்வாமித்திரர், அப்போ ரிக்வேதத்துல இருக்கக்கூடிய ரெண்டு மந்திரங்களை ரிக்குக்களை நான் உனக்கு கத்துத்தரேன். இது இந்திரனுக்கும் உபேந்திரனா இருக்கக்கூடிய நாராயணனுக்கு சொல்ல வேண்டிய மந்திரங்கள். அவளுக்கு அந்தர்யாமியா இருக்கக்கூடிய பகவானை நினைத்து நீ சரணாகதி பண்ணு, சரணாகதி பண்ண கையோட நீ பொழைச்சு போவேனர். அதனால சுனக்ஷேபன் இந்த சரணாகதியை தனக்கு யூபஸ்தம்பத்தோடு கட்டும்போது செய்தான். உடனே அம்பரீஷனுக்கு ஒரு அசரீரி வாக்கியம் கேட்டுதான், இவனை நீ பலி கொடுக்க வேண்டாம், பலி கொடுக்காமலேயே இந்த யாகத்துக்கு என்ன பலனோ நான் கொடுத்துடுறேன். அப்போ விஸ்வாமித்திரரின் வாயிலாக சுனக்ஷேபன் உயிர் பிழைக்க வேண்டும் என்பதற்காக ரிக்வேத மந்திரங்களை சொல்லி பகவான் கிட்ட பண்ண சரணாகதி தான் ரெண்டாவது சரணாகதி. நமேஸ்தி மாதா ந பிதா ஞாதயோ பாந்தவா குதஹ த்ராதுமர்ஹசி மாம் சௌம்ய தர்மேண முனி புங்கவ இமே ச காதே த்வே திவ்யே காயேதா முனிபுத்ரக அம்பரீஷஸ்ய யஜ்ஞேஸ்மின் தத சித்திம் அவாப்ஸ்யசி அப்படின்னு ரெண்டாவது சரணாகதி. இதுவும் பாலகாண்டம். மூன்றாவது சரணாகதி, ராமர் வந்து மிதிலாபுரிக்கு சென்றார், வில்லை முறித்தார், கல்யாணம் பண்ணிக்கோன்னார் ஜனகர். இல்லை இங்க அப்பா சொல்லணும்னார். அப்பா வந்து சொல்லிவிட்டார், அதுக்கு என்னடா ராஜா நான் சொல்றேன் கல்யாணம் பண்ணிக்கோ. அதை விட தசரதர் எவ்வளவு ஃபார்வர்ட் திங்கிங் பாருங்க. நீங்க என்ன ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டேள், உங்க ஆத்துல இன்னும் மூணு பொண்ணு இருக்கான்னு கேள்விப்பட்டேன், எனக்கும் மூணு பிள்ளை இருக்கார், ஒரே மேடையில பண்ணி வச்சுடலாம், ஒரே தாம்பூலத்தோடு போயிடும், இல்லையா நாலு கல்யாணமும் ஒன்னே நடந்து கொடுத்துனா அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வச்சார். இந்த நாலு குழந்தைகளுக்கும் கல்யாணம் பண்ணிவிட்டு திரும்பி வரா. எல்லாரும் அயோத்தியாவுக்கு திரும்பிட்டு இருக்கா. அப்போதுதான் பரசுராமர் வரார். ஞாபகம் வச்சுங்கோ, இந்த ராமனுக்கு தான் முதல்ல ராமன்னு பேர் வச்சான்னு இல்ல, ராமருக்கு முன்னாடியே ஜமதக்னி தம் பிள்ளைக்கு ராமன்னு பேர் வச்சிருக்கார். ட்ரைட் அண்ட் டெஸ்டட் நேம் அது. அப்ப அவர் ஜே ராம், இவர் டி ராம்.
புரியுறதோ? அவர் ஜமதக்னி பிள்ளை ராமர், இவர் தசரத பிள்ளை ராமர். ஜே ராம் டி ராம், அவ்வளவுதான் வித்தியாசம். இல்ல சுவாமி, பரசுராமர்னு பேராச்சே, அது பின்னாடி பரசு வச்சிருந்தார். பரசு ஏதோ சிவபெருமானுடைய கட்டாட்சத்தால பின்னாடி பரசு கிட்டியது. பரசு எப்ப கையில வச்சிருந்தாரோ பரசு பேர் வைக்கும் போதே சின்ன குழந்தையிலேருந்தே அவர் பரசுராமர் பேர். இப்போ பிளேடு சேகர், நான் பிறக்கும் போதே பிளேடோட பிறப்பார் அவர், பின்னாடி பிளேடு வந்திருக்கும். அந்த மாதிரி இவர் கையில பரசு அப்புறம் வந்துடுத்து. பாலானாம் மம புத்திராணாம். இப்ப பாருங்க, நான் ஒரு விஷயம் புரியறதுக்காக சொல்ல வந்த எக்ஸாம்பிளை மறந்துடணும். இப்ப என்னன்னா, பரசுராமரை சொல்லும் போதெல்லாம் பிளேட் சேகர் தான் ஞாபகத்துக்கு வருவார். அப்படி வச்சுட்டா ராமாயண சுவாரஸ்யம் போயிடும். நலபாலானாம் மம புத்திராணாம். அதனாலதான் ஸ்ரீமத் ராமாயணத்துல ஒரு விஷயம் கவனிங்க, சுவாரஸ்யம். தசரதர் கிட்ட வந்து விஸ்வாமித்திரர் கேட்கிறார், உன் பிள்ளையை குடு, கண்ணங்கரேல்னு இருக்கக்கூடிய உன் பிள்ளையை குடு அப்படின்னு சொல்லிட்டா இப்போ பெரிய ரேசிஸ்ட் ஸ்டேட்மெண்ட் இது இல்லையா? பிளாக் லைவ்ஸ் மேட்டர் மேட்டர்னு சொல்லிட்டு விராட் கோலி நட்டநடு ஃபீல்ட்ல எல்லாம் காலை முட்டிங்கால் போடுறாரு அவர். அதனால ஏன்னா பிராச்சீனத்துல கருப்புன்னு சொன்னா மட்டும் இல்ல, ரொம்ப வசதி, வெள்ளையா இருக்கவா தான் கொஞ்சம் இன்ஃபீரியரா ஃபீல் பண்ணுவா அந்த காலத்துல. அதனால கண்ணங்கரேல் கரிய செம்மல் ஒருவனை தந்தெழுதி காகபக்ஷ தரம் வீரம் ஜேஷ்டம் மேதாதுமர்ஹசின்னு கேட்டார். அப்போ தசரதருக்கு பிபி ரொம்ப லோ ஆயிடுது, பை ஃபார்ட்டி ஃபிஃப்டிலாம் வந்துடுத்து, அப்படியே மூர்ச்சையாயிட்டார், பொவன்டோ தெளிச்சும் எழுந்துக்கல அந்த ஆள். அதனால அப்புறம் சொல்றார், ஊனஷோடச வருஷோ மே ராமஹா, என் பிள்ளைக்கு பதினாறு கூட ஆகல, மே ராமஹான்னார், மை ராம்னார். இப்போ ஒரு ஒரு அப்பா அம்மாவும் குழந்தை இதுதானே தெரியுது, என் பிள்ளைதான் என் பிள்ளைதான் சொல்லிட்டு இருப்பாரா, மே ராமஹா மை சன்னு சொல்லுவாரா? ஏன்னா தசரதர் சொல்றாராம், தப்பி தவறி ஒருவேளை பரசுராமரை தேடி நீங்க வந்துட்டு இருப்பேள், என் குழந்தை என் ராமன் சாயங்காலம் ஆறரை மணிக்கு தச்சி மம்மி சாப்பிட்டுட்டு தூங்கிடும், அது அத போய் நீங்க ராட்சசாளோட சண்டை போட கூப்பிடுறீங்களே, ஊனஷோடச வருஷோ மே ராமஹாராஜீவலோச்சனா. அந்த மாதிரி இந்த இடத்துல பரசுராமர் வரார். ராமா, என்னவோ நீ அசகாய சூரன் அனபாய சாகசன் மகாவீரன்னு சொல்றா, நீ முறித்த வில் ஏற்கனவே முறிந்த will. Do not try to flaunt your valor by having broken something that was already broken. இப்போ தசரதருக்கு பயம் வந்துருது, குழந்தைக்கு பன்னெண்டு வயசு ஆயிருக்கு, இன்னைக்குதான் கல்யாணம் ஆயிருக்கு, இந்த குழந்தைய போட்டு பாடா படுத்துறதே இந்த பரசுராமன்னு சொல்லிட்டு நேர பரசுராமர் கிட்ட போய் சரணாகதி பண்ணார். பாலானாம் மம புத்திராணாம் அபயம் தாதுமர்ஹசி ந சைகஸ்மின் ஹதே ராமே சர்வே ஜீவாமஹே வயம். அப்பேற்பட்ட சரணாகதியை பரசுராமர் கிட்ட தசரதர் பண்ணார். என் பிள்ளையை காப்பாத்துங்க, என் குழந்தை பாவம் ஒண்ணும் தெரியாம பண்ணிடுத்து.
அப்போ பரசுராமர் அபயம் கொடுக்கல. அபயம் கொடுத்திருந்தா அவர் என்ன சொல்லணும்? Agree, it would have been a mistake, best wishes ராமான்னு சொல்லிட்டு போயிருக்கணும். அவர் விடல. உன் பிள்ளைக்கு சாமர்த்தியம் இருந்தால் என் கையில் இருக்கக்கூடிய விஷ்ணு தனுசை கையாளட்டும். அப்படின்னா தசரதர் பண்ண சரணாகதி பலிக்கல. இது மூணாவது சரணாகதி கிராஸ். ஏன் எப்பவுமே ஒரு விஷயம் பலிக்கலைன்னா ஒரு கேள்வி கேட்போம் பாருங்க. இப்போ ஒரு ட்ரக் இருக்குன்னு வச்சுங்க, ஒரு பர்டிகுலர் மெடிசினல் ட்ரக் இருக்கு, ஏதோ கிளிமி பிரைடு கிளிக்லாசைடு ஏதோ ஒன்று இருக்கு, சுகரை பார்த்து டாக்டர் கொடுக்குறாரு. நம்மாத்து பக்கத்துல இருக்கக்கூடியவாளுக்கு அந்த மாத்திரையை கொடுத்திருந்தா அதே மாத்திரை நமக்கு ஒர்க் ஆகுங்கிறது இல்லை. அந்த டாக்டர் பாப்பார், உன் நீ ஏற்கனவே ஒரு ஹிஸ்டரியோட வந்திருக்க, உனக்கு இது சரிப்படாதுன்னு சொல்வார். அந்த மாதிரி இந்த இடத்துல சரணாகதி ரெண்டு பேர் பண்ணிருக்கா, பலிச்சுதே. இவர் பண்ண சரணாகதி பலிக்கலையேன்னா பண்ண காரணம் சரி, குழந்தைகளுக்கு ஒன்னும் ஆகக்கூடாது, பண்ணவர் சரி தசரதர். யார்கிட்ட பண்ணிருக்கார்? பரசுராமர். அவர் சரியில்லை. ஐயோ என்ன சார், பரசுராம் ஜி दशावतार में आते हैं, आप कैसे बोल सकते हैं कि परशुराम जी ठीक नहीं है அப்படின்னு கேட்டா, அவதாரங்கள் தசாவதாரம். இது திரும்பி திரும்பி இதையே சொல்லி எனக்கே போர் அடிச்சு போயிடுது.